அதாவது ஆலயத்தை நகராக நடக்கிறது. எல்லோரும் அத்துணை பேர்களும் வர வேண்டும். ஏன் சொல்றேன்னா, இந்த அர்ஜுனன் தவநிலை, இந்த அர்ஜுனன் தவளை என்ற நாடகம், அதாவது ஒரு வருஷத்துல ரெண்டு மூணு இருக்காது. அர்ஜுனன் தவநிலை என்ற நாடகத்தை பார்ப்பது கடினம், அரிதும். எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல தான் நடக்கும். அர்ஜுனன் தவநிலை, திருமணம், சீமந்தம் இதெல்லாம் பார்க்கணும் கட்டாயம். ஆகையினாலே அர்ஜுனன் தவநிலை என்ற நாடகத்தை நீங்க பார்க்க வேண்டும். அதில் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள், நோயுற்றவர்கள், சில குறைகள் உடையவர்கள், பெண்கள் மட்டும்தான். பெண்கள் அதாவது குளித்து புத்தாடை அணிந்து தேங்காய், கற்பூரம், வாழைப்பழம் கொண்டு வந்து, அதாவது அர்ஜுனன் கைலாயம் சென்று சிவபெருமானை நோக்கி தவத்தை செய்து பாசுபதம் பெறுகின்ற நிலையிலே சிவசிவா என்று சிவத்தை, அதாவது அர்ஜுனன் தவம் செய்வார். அப்போ நீங்க கீழே இருந்துவிட்டு சிவனை அந்த ஐம்புலன்களையும் அடக்கி, சிவசிவா எங்களுக்கு உற்ற குறைகளை நீக்க வேண்டும், நீதான் அருள் செய்ய வேண்டும் என்று அங்கே அதான் வரவங்க அதாவது நம்ம மட்டும் சும்மா இருக்கக்கூடாது. நாம் எல்லோரும் சிவனை வணங்க வேண்டும். அவங்க தான் வணங்கணும் கிடையாது. நாம் எல்லோரும் சிவனை வணங்க வேண்டும் என்று இன்னும் அரை மணி நேரத்திலே அர்ஜுனன் தவநிலை என்ற நாடகம் நடைபெற இருக்குது. அத்துணை பேர்களும் சென்று சீக்கிரம் வந்துருங்க. அரை மணி நேரம் தான் டைம், வந்துருங்க. எல்லாரும் வருவோம். பணிவான் கூட.